அன்பானவர்களே, எப்படி இருக்கீங்க? நேத்து ஒரே ஒரு பெண் வந்து செஞ்ச காரியம் அட்ராசிட்டின்னு சொல்றதா இல்ல அவ உரிமைக்காக போராடான்னு சொல்றதா எனக்கு என்ன சொல்றதுன்னு சொல்ல தெரியல. ஆனா ஒரே ஒரு விஷயம், அந்த பெண்ணுடைய விஷயம் சரியா தப்பா மட்டும் நீங்க கமெண்ட்ல பதிவிடுங்க. அந்த பெண்ணுடைய கணவர் ஏழு வருஷம் ஜெயில வந்துட்டு இப்பதான் வந்திருக்காரு. வந்தவர் அவரை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு நூத்தி இருபது ரூபா திருடிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரை வந்து நூத்தி இருபது ரூபாய்க்காக என்ன பண்றாங்கன்னா அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அந்த பெண் என்ன பண்றாங்க, ஏன் பெருசா வந்து நான் வந்து நூத்தி இருபது ரூபா திருடிட்டேன் அப்ப நீங்க எதை வச்சு அரெஸ்ட் பண்ணீங்க? ரெண்டாவது லட்ச லட்சமா திருடுறாங்க, அப்படி திருடுறாங்க, எப்படி திருடுறாங்க, உலகத்துல எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு என்ன பண்றீங்க, என்னுடைய கணவரை மட்டும் போய் ஏன் புடிச்சிட்டு வந்துட்டு இருக்கீங்க, இப்படி பண்றீங்க அப்படின்னு என்ன பண்றாங்க. பப்ளிக்ல வந்து அந்த பெண் வந்து போக்குவரத்துக்கு இடையூறா போ வரக்கூடிய எல்லா வண்டியும் போட்டு அடிச்சு அது தேவையில்லாம அது இது கத்துறது.
சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டு அண்ணா நகரை போக்குவரத்து நெரிசலில் ஸ்தம்பிக்க வைத்தார்.
ரெண்டாவது நான் வந்து இதுல வேற இடைப்பட்டதுல வேற என்ன பண்றாங்க, இனி வந்து பிளாட்ஃபார்ம் தான் அப்படி இப்படின்னு சொல்ல அந்த பெண் சொல்றாங்க, என்னுடைய தாய் கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, நாங்க அந்த வேலைக்கு போய் இந்த வேலைக்கு போய் என்ன நீங்க பிளாட்ஃபார்ம்னு உங்களுக்கு கேவலமா இழிவா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸிடமே என்ன பண்றாங்க, இந்த பெண் வந்து சரிக்கு சரியாக பதில் பேசி அவங்களுடைய கொண்டு போறக்கூடிய அடுத்த தோரணைனா என்ன சொல்றதுன்னு சொல்ல தெரியல எனக்கு. ஏன்னா அவங்க பேசின விதங்கள் எல்லாமே தன்னுடைய உரிமைக்காக போராடுற மாதிரி இருக்கு, போராடுற மாதிரி இருக்கு இல்ல. எந்த ஒரு பெண் தன்னுடைய கணவனை விட்டு கொடுக்காம இப்படி போராடுறாங்க அப்படிங்கும் போது அவங்க அவங்களுடைய மதிப்பு எல்லா விதத்திலும் உயர வேண்டும் என்பதற்காக என்ன சொல்லக்கூடியதா இருக்கு. அதே சமயத்துல இந்த விஷயத்துல அடுத்து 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 நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் இருக்காங்க கிரைம் பண்றவங்க, அவங்க மேல எப்படி ஆக்ஷன் எடுக்கிறாங்க என்ன ஏது அப்படின்னு பார்த்தோம்னா அது கேள்விக்குறியா இருக்கு. ஆனா இந்த பெண் என்ன பண்றாங்க, தன்னுடைய கணவர் வந்து என்ன பெருசா செஞ்சுட்டாரு, அந்த நூத்தி இருபது ரூபா திருடிட்டாரு அப்படின்னு நீங்க நீங்க அரெஸ்ட் பண்ணி போயிருக்கீங்க, அவருக்கு உயிருக்கு உத்தரவாதம் ஆகல, இல்ல அவரை ஏதாவது நீங்க பண்ணிட்டீங்கன்னா அவரோட இறப்புக்கு நீங்க தான் பொறுப்பு அப்படின்னு போலீஸையும் மிரட்டிட்டு என்ன பண்ணிருக்காங்க இந்த பெண் போயிருக்காங்கன்னா அப்ப எப்படிப்பட்டதா இருக்கும் ஒரு பெண்ணுடைய விஷயம். அது மட்டும் இல்லாம ஒரு பெண்ணுடைய விஷயங்கள் போற்றப்படக்கூடியதா இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்களுடைய கணவனை வந்து அந்த பெண் இறங்கி செய்வாங்க, அவங்களுக்காக எவ்வளவுக்கு எவ்வளவு போராடுவாங்க என்பதற்கு இந்த ஒரு விஷயம், இந்த வீடியோ ரொம்ப ஒரு முன்மாதிரியா இருக்கு கிட்டத்தட்ட.